Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ரிலாட்டில் குயிட் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ரிலாட்டில் குயிட். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான். மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா RXT அப்படிங்கிற வேரியன்ட் தான். 1.0ன்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 48,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 23/12/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. FC லெவலில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா 4,40,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பருண்டோ, ABS வந்துடும், ஏர் பேக் 2 ஏர் பேக் வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் மாதிரியா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிறதுல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 38 CW 9013 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. ஒரு ஓனர் வரும், பெட்ரோல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,40,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.